ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Thanjavur மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள காயாவூர் மொடப்புளிக்குளம் ஏரி பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் வறண்டு கிடப்பதாக News 7 Tamil வாயிலாக செய்தி வெளியான நிலையில் இடையாத்தி இளநிலை பொறியாளர் மற்றும் சூப்பர்வைசர் ஆகியோர் கால்வாய் தூர்வாரி குளத்தில் 70 விழுக்காடு தண்ணீர் இருப்பதாக விளக்கம் அளித்தனர். இதுகுறித்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலசுப்ரமணியிடம் நமது செய்தியாளர் நலீம் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
கடந்த மாதம் 11ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள காயாவூர் இந்த மொடப்புளி குளம், இந்த குளமானது சுமார் 52 ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரி பல வருடங்களாக தூர்வாரப்படவில்லை என்று செய்தி வெளியிட்டிருந்தோம். இது குறித்து இங்குள்ள கல்லணை கால்வாய் அதிகாரிகளிடம் நாம் தொடர்பு கேட்டபோது, அதாவது இந்த குளத்து முழுமையாக தூர்வாரப்பட்டு 70 விழுக்காடு தண்ணி இருப்பதாக கூறினார். ஆனால் நம்ம இந்த பகுதியில் தான் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு கெட்டின தூரம் வரையும் எந்த பகுதியிலையும் நமக்கு ஒரு தண்ணீரோட கிடையாது. இது குறித்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காயாவூர் பாலசுப்ரமணியம் இருக்காங்க. சார் வணக்கம். இந்த குளத்துல எத்தனை ஆண்டு தண்ணி இல்லாமல்
வணக்கம். இந்த ஏரியை தூர்வாரப்படவும் இல்லை, முறையாக இதுக்கு அந்த ஏரிக்கு வரக்கூடிய அந்த வாய்க்காலையும் முறையாக சரியாக தூர்வாரப்படவில்லை என்பது உண்மை. இந்த கிட்டத்தட்ட நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு வருஷம் வருஷம் இந்த குளத்தை தூர்வார சொல்லி அரசு அதிகாரிகள்கிட்ட நான் மனு கொடுத்துருக்கிறேன். அரசு அதிகாரிகள்லாம் இந்த குளத்தை வந்து முறையாக பார்வையிடவில்லை, முறையாக தண்ணீர் வரவில்லை. 70% தண்ணீர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நடு ஏரியில் தான் நிற்கிறோம். 10% தண்ணி கூட கிடையாது. இந்த காயாவூரை சார்ந்த விவசாயிகள் அனைவருமே இந்த தண்ணி இல்லாமல் விவசாயத்தினால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு, அரசு அதிகாரிகளும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு வருங்காலங்களில் இந்த ஏரியை தூர்வாரணும்னு கேட்டுக்கிறேன்.
சார்? ஒன்றும் இல்லை, இந்த காயாவூரை தாண்டி இந்த சுற்றி எத்தனை கிராமங்கள் இருக்குது, இதை நம்பி எவ்வளோ விவசாயம் சார் இருக்காங்க?
சார், கிட்டத்தட்ட இது 700-750 ஏக்கருக்கு மேலே இந்த ஏரியை நம்பி விவசாயிகள் இருக்காங்க. இது மூலியமாக இன்னும் ஒரு 10 குளங்களுக்கு தண்ணீர் போக வேண்டியிருக்குது. இந்த ஏரியிலே தண்ணி இல்லாகும் போது மற்ற குளங்களுக்கும் தண்ணி இல்லை. அதை நீங்கள் அரசுக்கு எடுத்து சொல்லி எங்களுக்கு வருங்காலங்களில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
ஒவ்வொரு ஆண்டும் அரசு வந்து நிதி ஒதுக்குறாங்க. நிதி ஒதுக்கி அதாவது குளங்களை இப்போ தண்ணி நிரப்பணும் இந்த மாதிரி விஷயத்துக்காக. ஆனால் இங்கே அதாவது இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டு தண்ணியே இல்லாமல் வறண்டு போயிருக்கு. இது உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு எத்தனை ஆண்டு சார் இதே மாதிரி வறண்டு போய் கிடக்கு?
இது மாதிரி ஒரு 20 ஆண்டு காலமாக அது வந்து இதே மாதிரி நிலைமையில தான் சார் இருக்குது. இந்த குளம் இதுவரை தூர் வாரலாம் இல்லை. எத்தனை முறை மனுவெல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த முடப்புளி குளத்துக்கு வந்து ஏக்கர் வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு 150 ஏக்கர் சார் இதோட இடத்தோட பரப்பளவு. இன்றைக்கி வந்து இந்த இடம் வந்து காடு மாதிரி மண்டி போச்சு, குளமே இல்லை, குளத்தோட அளவு குறைஞ்சிக்கிட்டு வருது. இதுக்கு வந்து தண்ணி வர்றது வந்து கொல்லைக்காட்டிலேருந்து அண்ணாபுரம் வழியாக அந்த இங்கே வந்து இந்த குளத்துக்கு தண்ணி வரணும். ஆனால் அந்த எப்பயும் இதுவரை ஒழுங்காக தூர்வாடுறதே கிடையாது. அந்த வாய்க்காலை தூர்வாடுறங்கிற பேருக்கு தான் அரசு இதுவரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்பி விவசாயிகள் வந்து இந்த குளத்தை நம்பி சார் இதுவரை இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 750 ஏக்கர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து யாரும் விவசாயி வந்து பயனடைகிற மாதிரி இந்த வாட்டி யாருமே விவசாயம் ஒழுங்காக தண்ணி வரல போகலன்னு பெரிய எல்லாம் மன கஷ்டத்தில் இருக்கிறாங்க. வர ஆண்டில் வந்து அரசு வந்து இந்த குளத்தையும் தூர் வாங்கி வாய்க்காலையும் எங்களுக்கு வந்து சிமெண்டு கால்வாய் மாதிரி போட்டு கொடுத்து எங்களுக்கு வந்து எங்கள் பகுதிக்கு விவசாயிகளுக்கு ஒரு பண்ணாதான் சார் எங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணலாம். வர ஆண்டு பண்ணலைன்னா நாங்கள் எல்லோரும் ஒன்று திரட்டி 2-3 கிராமத்தை ஒன்று திரட்டி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் சார். நாங்கள்.
அதாவது இந்த பகுதியில் இந்த மொடப்புளி குளத்தை முறையாக அதிகாரிகள் ஆய்வு செய்து தூர்வாரி இந்த பகுதிக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும். அப்படி வரலை என்றால் ஒன்றுபட்டு இந்த மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப் போவதாக இந்த பகுதியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விவசாயிகள் கூறினார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க என்பது இந்த பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் 7 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் உதயவுடன் பட்டுக்கோட்டையிலிருந்து நலீம்.